Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. மணமகள் பெயர் அனுசியா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 36 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வகர்மா உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி, கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிடெக் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக ஃபோட்டோ ஸ்டுடியோ வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 12 வயசில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி சொந்தமாக ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால அது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தை ரொம்பவே சந்தோஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்துக்காகவும் இவங்களுடைய ப்ரைவசிக்காகவும் கண்டிப்பாக தனக்குன்னு ஒரு ஆண் துணை கடைசி வரைக்கும் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்கிறதுனால இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதுனாலையும் வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனாலையும் வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குழந்தைங்க வந்துட்டு கம்பல்சரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு, விவசாய நிலம், பூர்வீக நிலம்ன்ட்டு தன்னுடைய சொந்த ஊரில் வந்துட்டு கொஞ்சம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருச்சியில் தான் இப்போதைக்கு வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி நல்லபடியாக படிச்சுட்டு சொந்தமாக ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வேலை வெட்டிக்கு போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு தொழில் வாய்ப்பு பண்ணக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா தன்னுடைய சொந்த ஃபோட்டோஷாப்பை பார்த்துக்கிட்டு தான் கூட அன்பாக வாழ்ந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் தன்னை பத்திரமா பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி சொந்த காலில் நிற்கிறதுனால இவங்க தனிப்படையாகவே சேர்த்து வச்ச நகையே கிட்டத்தட்ட ஒரு 35 சவரன் வந்துட்டு நகை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கையிருப்பு பணமாக ஒரு 6 லட்சம் பணம் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தான் கூட வாழ வரவர் வந்துட்டு தான் கூட வரும்போது வேலை வெட்டிக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனியாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணாலும் இவங்க வந்துட்டு பண உதவி முதற்கொண்டு எல்லாமே இவங்க முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க வரதட்சணை பற்றிலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படி இல்லைன்னா நம்ம ஆஃபீஸுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மைதிலி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 44 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய ராசின்னு பார்த்துட்டிங்கன்னா விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சொந்தமாக டீ ஸ்டால் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு தன்னுடைய அப்பா காலத்துலேருந்தே தன்னுடைய சொந்த இடத்துல டீ ஸ்டால் வந்துட்டு வச்சு நடத்திக்கிட்டு இருந்ததுனால இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு வயசாயிட்டதுனால இவங்களும் முதல் வாழ்க்கையை வந்துட்டு இழந்துட்டு இன்றைக்கி மறுவாழ்க்கைக்காக தவிச்சு போய் நிற்கிறதுனால தனக்குன்னு ஒரு வேலை கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடையை இப்போதைக்கு இவங்க வந்துட்டு ரீஸ்டால் பண்ணிவிட்டு இவங்க நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு இந்த கடை மூலியமாக நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால பண வசதியை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தனக்கு உண்மையாக இருந்து தன்னை கடைசி வரைக்கும் அன்போடு பார்த்துக்கக்கூடிய ஒரு கணவர் தேவைன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெண் பிள்ளையை கட்டி கொடுத்துட்டதாகவும் இன்னொரு ஆம்பளை பையன் மட்டும் இப்போதைக்கு காலேஜ் படிக்க போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படித்து முடித்ததுக்கப்புறமா அந்த பையனுக்கும் கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா தனக்குன்னு கண்டிப்பாக ஒரு ஆண் துணை தேவைப்படுறதுனால இன்றைக்கி இவங்க பெற்றோர்கள் சம்மதத்தோட பெற்றோர்களோட பிடிவாதத்துக்காகவும் இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு 45 வயதுலேருந்து 55 வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமான கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாகவும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு ராமநாதபுரம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறதுனால தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்படி இல்லைன்னா நம்ம ஆஃபீஸோட மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சித்ராதேவி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 37 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்இ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் சாஃப்ட்வேர் கம்பெனியில் மாதம் 50,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு தற்காலிகமாக பெங்களூரில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு திருமணமாகி சில மாதத்திலேயே தன்னுடைய கணவர் கூட வந்துட்டு வாழ பிடிக்காமல் இவங்க வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய கணவர் வந்துட்டு மது போதைக்கு அடிமையாகி வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு இந்த மணமகள் கூட பாசமாக இல்லாமல் ரொம்பவே வெறுத்து அடிக்கடி வந்துட்டு சண்டை வந்ததுனால திருமணமாகி 5 மாதத்துலேயே அடிக்கடி தனிமையில் இருந்து தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு வந்துக்கிட்டதுனால இந்த ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி தனிமையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த மணமகள் தான். அதனால் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு தான் சம்பாரித்த காசுலேயே கிட்டத்தட்ட 20 சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஃப்ளாட் வந்துட்டு வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அம்மா வீட்டிலேருந்து முதல் திருமணம் பண்ணி கொடுக்கும்போதே ஒரு 30 சவரன் வந்துட்டு நகை போட்டதும் பத்திரமா வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு தன்னை மாதிரியே ஒரு வேலைக்கு போயிருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனாக்கா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஐடியா இருக்க மணமகன் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கிறதுனால தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவராக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கேரளாவில் தான் வசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, அப்படி இல்லைனாக்க நம்ம ஆஃபீஸோட அஃபீஷியல் மெயில் ஐடிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.